ஹாய் மேயால் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் கோயில் போனோம், முருகன் கோயிலுக்கு. அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்மணியே.
இன்றைக்கி ஃப்ரைடேனால பசங்களுக்கு ஸ்கூல் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. அவங்களுக்கு நாங்கள் திருப்பரங்குன்றம் கோயில் போகிறோன்னு தெரியாது, இல்லைன்னா அவங்களும் வருவான்னு அடம்பிடிப்பாங்க. தம்பிங்களை ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே நாங்களும் கிளம்பியாச்சு. இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட நிறையா விஷயம் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் போகிற வழியில் தாங்க அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடக்கிற இடம் இருந்துச்சு. அப்படியே எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் அந்த எப்போயுமே அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடக்கும். நான் ஒரு கோயில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த கோயிலில் தான் வாடிவாசல் எப்பயுமே வைப்பாங்க. இந்த சைடு எல்லாமே அந்த கட்டை கட்டி எல்லோரும் நின்று பார்க்குற இடம். கரெக்டாக இந்த கோயில் வாசல் தான் வாடி வாசலாக எப்போயுமே வைப்பாங்க. இந்த கோயிலேருந்து இந்த சைடு ஃபுல்லாமே கட்டை கட்டி வரிசையாக மாடு நிற்க வைப்பாங்க. குறைஞ்சது ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவுக்காச்சும் மாடுங்க வரிசையாக நிற்கும். இப்போ நம்ம போகிற இடம் ஃபுல்லாக பார்க்குற திரும்புகிற பக்கம் ஃபுல்லாமே காளை மாடு மட்டும்தான் இருந்துச்சு. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன், ஃபுல்லாமே காளை மாடு தான். அங்கே மேய்ஞ்சி அதுக்கு பின்னாடி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறது ஃபுல்லாமே காளை மாடு மட்டும்தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. போகிற வழியிலேயே தம்பி கூட விளாண்டுக்கிட்டு அந்த மலை இங்கேருந்து பார்த்தாலே சூப்பராக தெரியும். எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து பார்த்தாலே நல்லாவே தெரியும். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க ரோடு பார்த்திங்கன்னா அவனியாபுரம் டு திருப்பரங்குன்றம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடுக்குள்ளே போகிறப்பே நிறையா ஸ்கூல் காலேஜ் நிறையா இருக்கிறனால அந்த இடம் ஃபுல்லாமே ஒரு கார்டனுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கும். ரெண்டு சைடும் மரம் செடி கொடி பூவாக இருக்கும். நடுவில் ரோடு போட்டிருப்பாங்க. சூப்பராக இருக்கும் போகிறதுக்கே. மதுரையில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி இந்த ரெண்டு ரோடுமே தெரிஞ்சிருக்கும். திருப்பரங்குன்றத்துக்கு போகிற வழி ரெண்டு வழி, அவனியாபுரம் டு திருப்பரங்குன்றம் போகிற வழி ஒன்று, பழங்காநத்தம் டு திருப்பரங்குன்றம் போகிற வழி. இந்த ரெண்டு வழியுமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்குமே. அப்புறம் நாங்கள் ஒரு கிலோ ஏடிஎம்மில் காசு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி போனோம். போகிற வழியிலே தம்பி தூங்கிட்டான். ஸோ அவனுக்கு அந்த மலையெல்லாம் காட்டலான்னு ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தோம். அவன் பார்த்துருக்கான், ஆனால் விவரம் தெரிஞ்சு போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. நம்ம இப்போ போய்கிட்டு இருக்க வழி பார்த்திங்கன்னா கோயிலுக்கு கிரிவலம் போவாங்க. அந்த வழி பௌர்ணமியான கிரிவலம் போவாங்க. மலையை சுற்றி கிரிவலம் போவாங்க எல்லாருமே பௌர்ணமி அன்னைக்கு. தைப்பூசம் விரதம் ஸ்டார்ட் ஆனனால பயங்கரமாக கூட்டம் இருந்துச்சு இன்றைக்கி. இங்கே கிரிவலம் ரோட்லேருந்து நாங்கள் உள்ளே போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. அப்புறம் போலீஸ் வந்து கொஞ்சம் டிராஃபிக்கை விலக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போக முடிஞ்சுது. டூரிஸ்ட் நிறையா பேர் வந்திருந்தாங்க. ப்ளஸ் முக்கியமான கூட்டம் அப்படின்னா இன்றைக்கி கல்யாண நாள், முகூர்த்த நாள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி பயங்கரமான முகூர்த்த நாள். நாங்கள் போகிறப்பே ஒரு 5-6 பேருக்கு கல்யாணம் ஆச்சு நம்ம கோயிலில். பயங்கரமாக முகூர்த்த நாள், கூட்டம் பலமான கூட்டம். உள்ளே என்ட்ரன்ஸ்லேருந்தே பயங்கர கூட்டம். இங்கேருந்து போகிறதுக்கே நின்று நின்று தான் போனோம். எப்பயுமே கோயிலுக்குள்ளே போகிறப்ப டேரெக்டாக நேராக போய் சாமியை கும்பிட்டு டேரெக்டாக வந்துடுவோம். இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துலையுமே நின்று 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 போகிற மாதிரி இருந்துச்சு.
முருகனுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பக்தர்கள் இருப்பாங்கன்னு தெரியும். ஆனால் இவ்வளோ ஆக்ரோஷமான பக்தர்கள்லாம் இருப்பாங்கன்னு தெரியாது. கொஞ்சம் அதை நீங்களே பாருங்கள். கேட்டிங்களே, குட்டீஸ் மட்டும்தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் அரோகரா அரோகரா அரோகரான்னு சொல்லிக்கிட்டு வந்தது குட்டீஸ் மட்டும்தான். தைப்பூசம் தொடங்குனனால கொடியேற்றிருந்தாங்க. அதனால தான் என்னமோ இன்றைக்கி இவ்வளோ கூட்டமோ தெரில, பயங்கரமாக இருந்துச்சு. இன்றைக்கி தைப்பூசம் முடிகிற வரைக்கும் இப்படி தான் கூட்டம் இருக்கும் போல். கேமரா அண்ட் ஃபோனும் ஸ்ட்ரிக்ட்லி not allowed. நம்ம கருவறைக்கு முன்னாடி வரைக்கும் தான் வச்சுக்கலாம். கருவறைக்கு கொஞ்சம் தூரத்தில் போனாலே எடுக்கக்கூடாது வெளியே. ஸோ உங்களால் என்னால் சாமியை காட்ட முடியல, சாரி. இன்றைக்கி ரெண்டு பேருமே மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டோங்க. வீடியோ மூலமாக சாமியை பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் முருகனோட அருள் முழுசாக கிடைக்கணும்னு நான் சாமியை வேண்டிக்கிறேன். பசங்களுக்கு கொஞ்சோண்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.